அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் புனிதமான லைலத்துல் கத்ரினுடைய கடைசி 10 நாட்களில் நம்ம இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நாளில் நம்ம ஓதக்கூடிய மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த கடைசி 10 நாட்களுமே பகலில் ஒரு முறையும் இரவில் ஒரு முறையும் நம்ம இந்த துவாவை ஓதிக்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு போதுமானது. ஏன்னா இந்த நாளில் இருக்கக்கூடிய பகலும் சரி இரவும் சரி மகத்துவம் மிக்கது. இந்த நாளில் நம்ம எப்படிப்பட்ட அமல்களை செஞ்சு அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்குறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எனவே இந்த நாட்களை இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்தி இது போன்ற மிகச்சிறந்த துவாக்கள் கபூலாகக்கூடிய திக்ருகள் துவாக்களை கொண்டு நம்ம அல்லாஹ்விடத்தில் நம்ம நெருங்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை மட்டும் நீங்கள் பகல்லையும் இரவுலையும் ஒரு முறை ஓதிட்டு உங்களுடைய துவாவை கேளுங்க. உங்களுடைய தேவைகள் எல்லாத்தையுமே அல்லாஹ் தாலா ஒவ்வொன்றாக பூர்த்தி செய்து தருவான். இது அப்படிப்பட்ட மகத்தான ஒரு துவா. அந்த துவாவானது அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பீஸ்மிக்கல் ஆலமி அல்லதி இதா துஐத பிஹி அஜப்த வ இதா சுஇல்த பிஹி அஅதைத யா சமீஅத் தஅவாதி யா முஜீபுத் தஅவாதி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே, எந்த பெயரை கொண்டு அழைத்தால் நீ எங்களுடைய துவாக்களுக்கு பதில் தருவாயோ, எங்களுடைய முறையீட்டை ஏற்றுக்கொள்வாயோ, அப்படிப்பட்ட மகத்தான உனது பெயரை கொண்டு உன்னிடம் கேட்கிறேன். நீயே துவாக்களை கேட்கக்கூடியவனாகவும் முறையீட்டை ஏற்கக்கூடியவனாகவும் இருக்கின்றாய். எப்படிப்பட்ட சிறந்த வார்த்தைகள் பாருங்க. இந்த துவாவானது லைலத்தில் கதிரினுடைய ஒற்றைப்படையான நாட்களில் நம்ம ஓத வேண்டிய மிகச்சிறந்த ஒரு துவா. எனவே இந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் நமக்கு இருக்கக்கூடிய இந்த ரமலான் மாதத்தினுடைய கடைசி நாட்கள் ஒவ்வொன்றிலுமே பகலில் ஒரு முறையும் இரவில் ஒரு முறையும் நம்ம ஓதிட்டு நம்முடைய துவாக்களை நம்ம அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நிச்சயமாக நம்முடைய முறையீட்டை ஏற்றுக்கொள்வான், நம்முடைய துவாக்களுக்கு பதில் தருவான். ஏன்னா இந்த ஒரு துவாவில் அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமங்கள் உள்ளடங்கியிருக்கு. அதுவும் எப்படி அப்படின்னா, நம்முடைய துவாக்கள் அனைத்தையுமே அல்லாஹ் உடனே கபூல் செய்யக்கூடிய மகத்தான திருநாமங்கள். எந்த பெயரை கொண்டு அழைத்தால் அல்லாஹ் பதில் தருவானோ அப்படிப்பட்ட சிறந்த பெயர் இந்த ஒரு துவாவில் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் ஏதாவது ஒரு தொழுகைக்கு பிறகோ அல்லது ஒரு முறையாவது திக்ரு செஞ்சுட்டு உங்களுடைய தேவைகளையும் உங்களுடைய முறையீடுகளையும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக அந்த ரப்பு இந்த ரமலான் மாதம் முடிவதற்குள்ளேயே உங்களுடைய அனைத்து துவாக்களையுமே கபூல் செஞ்சிருப்பான். இன்னும் உங்களுடைய பலவிதமான தேவைகளையுமே அல்லாஹ் தாலா பூர்த்தி செஞ்சிருப்பான். எனவே இந்த துவா கபூலாகக்கூடிய பவர்ஃபுல்லான இந்த ஒரு துவாவை இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தினுடைய கடைசி நாட்களில் ஒரு முறையாவது ஓதக்கூடிய நிர்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.